கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் அந்த புதிய நாளில் புதிய கிருபைகளோடு உங்களை வழிநடத்துவாராக. நெகேமியா ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில், ஜனங்களுக்குள்ளே அநேகரும் அவர்களுடைய ஸ்திரீகளும் யூதராகிய தங்கள் சகோதரர்கள் மேல் முறையிடுகிற பெரிய கூக்குரல் உண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த அலங்கத்தை கட்டுவதற்கு நெகேமியா எடுத்த பிரயாசம் அதிகம். அவர் எடுத்த முயற்சிகள் மிகவும் அதிகம். அதிக அதிகமாய் பிரயாசப்பட்டார். மக்களை எழுப்பினார். மக்கள் எல்லாரும் சேர்ந்து கட்டினார்கள். கட்டி முடித்த பிறகு மக்களுக்குள்ளே ஒரு பெரிய குழப்பம் ஏற்படுகிறது. மக்களுக்குள்ளே ஒரு முறையீடு ஏற்படுகிறது. என்ன காரணம் என்றால், அங்கே பெரிய பஞ்சம் வந்தது. பெரிய பஞ்சத்தினால அநேக குடும்பங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டார்கள். சாப் சாப்பிடுவதற்கு கூட உணவில்லாதபடி ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள். தோட்டங்களை விற்றார்கள், அடமானங்களை வைத்தார்கள், நிலங்களை விற்று வரிகளை கட்டினார்கள். அநேக விதமான கஷ்டத்தின் மத்தியிலே அவர்கள் அங்கே வாழ்ந்து வந்த சூழ்நிலையை நெகேமியா அறிந்து அவர்களுக்கு உதவி செய்வதற்கு முன் வருகிறார். இப்படி மக்களுக்கு அநேக உதவிகளை செய்வதில் நெகேமியா ஒரு நாளும் தயங்கவே இல்லை. பனிரெண்டு ஆண்டுகள் அந்த தேசத்திலே அவர் ஆளுநராக பணிபுரிந்தார். ஆனால் இதற்கு முன்னால் இருந்த ஆளுநர்கள்லாம் அவர்கள் பலவிதமாக மக்களை துன்புறுத்தி வாழ்ந்தார்கள். ஆனால் நெகேமியா பனிரெண்டு ஆண்டுகளும் மக்களுக்கு நன்மை செய்து வாழ்ந்தார், மக்களுக்கு உதவி செய்து வாழ்ந்தார். தனக்கு வேண்டிய உணவை கூட அவர், ஆளுநருக்கான உணவு வந்ததை கூட அவர் உண்ணாதபடி மற்றவர்கள் வந்தவர்களுக்கெல்லாம் உணவு அளித்து தானம் தர்மங்களை செய்து சம சமுதாய பணிகளை செய்து கடவுளுக்காக பெரிய பெரிய காரியங்களை செய்து மக்களை உற்சாகப்படுத்தி வழிநடத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படி நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வாய்ப்புகள் அநேக நேரங்களில் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக அந்த வாய்ப்பை கொடுத்திருப்பார். ஆனால் அதை நம்ம அஜாக்கிரதையாக இருந்து விடாதபடி மக்களை கவனித்து பார்த்து பேசி அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்யும் பொழுது கர்த்தர் அதை பார்த்து நம்மை அதிகமாக ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட நிலையில் நம்ம நம்மோடு இருக்கிறவர்கள், நம்மோடு ஆலயத்திற்கு இருக்கிறவர்கள், நம்மோடு கூட ஊழியத்தில் வருகிறவர்கள் கஷ்டப்படும் போது பார்த்து கொண்டு நாம் சும்மா இருந்து விடாதபடி அவர்களுக்கு ஏதாவது முடிந்த அளவு உதவி செய்து அவர்களையும் மேலே கொண்டு வருவதற்கு உதவி செய்வோம். கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதித்து நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இப்படிப்பட்ட நிலைமையில் அந்த கிருபைகளோடு கூட வளர்ந்து செல்வோம். கர்த்தர் மென்மேலும் உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நெகேமியாவுக்குள்ள இருந்த ஒரு நல்ல குணங்கள் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் வந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தாரும். நாங்களும் பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.